அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பிற்குரிய கொள்கை சகோதரர்களே, இந்த நல்லொழுக்க பயிற்சி முகாமிலே தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் அல்லாத பிற இயக்க மேடைகளிலே தௌஹீத் ஜமாத்தை சேர்ந்த மார்க்க அறிஞர்கள் ஏன் உரையாற்ற மறுக்கிறார்கள்? அல்லது நம்முடைய ஜமாத்து மேடைகளிலே பிற இயக்கத்தவர்களை ஏற்றி அவர்கள் உரையாற்றுவதை நாம் ஏன் மறுக்கிறோம் என்ற செய்தியை விளக்குமாறு என்னை பணித்திருக்கிறார்கள். பொதுவாக தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தை பொறுத்தவரை நாம் ஒரு மேடையில் இருந்தோமையானால், நம்முடைய கண்ட்ரோல்ல ஒரு மேடை இருக்குமையானால், அங்கே நடைபெறுகிற ஒவ்வொரு சம்பவமும் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் மார்க்கத்திற்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும், quran hadees உக்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும் என்று ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் கண்காணித்து செயல்படுகிறோம். வேற இயக்கத்தவர்களுடைய மேடைகளுக்கு நாம் செல்லும் பொழுது அங்கு ஏராளமான பிதஅத்துகள், நம்முடைய பார்வையில் அது பிதஅத்தாக இருந்தாலும் quran hadees அடிப்படையில் அது பிதஅத்தாக அனாச்சாரமாக இருந்தாலும் அவர்கள் அதை ஒரு நல்ல காரியமாக நினைத்து செய்கிற காட்சியை நாம் பார்க்கிறோம். ஒரு நிகழ்ச்சியை துவக்குவார்கள், இஸ்லாமிய நிகழ்ச்சி என்று சொல்லிக் கொள்வார்கள். அப்படி நிகழ்ச்சியை துவக்கும் பொழுது திருமறை quran உடைய அந்த வசனங்களை ஓதி கிராத்து ஓதி நிகழ்ச்சியை துவக்கி வைப்பார்கள். ஒரு நிகழ்ச்சியை துவக்கி வைக்கும் பொழுது இப்படி கிராத்து ஓத வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லி தந்தார்களா? அப்படி சொல்லித்தரல. அப்ப நம்ம ஒரு மேடைக்கு போகும் பொழுது, இன்னொரு இயக்கத்தவருடைய மேடைக்கு சென்றிருக்கும் பொழுது இப்படி ஒரு பிதஅத் அங்கே அரங்கேறுமையானால், இந்த மாதிரி ஒரு பிதஅத்து இல்லை, இப்படி அவர்கள் என்னவெல்லாம் செய்கிறார்களோ அதுல நம்ம எதையாவது தடுக்க முடியுமா நம்ம எதற்காக வேண்டி பிற மேடைகளில் தௌஹீத் ஜமாஅத் அறிஞர்கள் ஏறணும் அப்படின்னு ஆசைப்படுகிறோம் என்றால், அல்லது மற்ற இயக்கத்தவர்கள் இப்படி சொல்றாங்கல்ல, தௌஹீத் ஜமாஅத்து மற்ற மேடைகளில் ஏற மாட்டேங்கிறாங்க, ஒற்றுமைக்கு அவர்கள் உடன்படவே மாட்டேங்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்களா இல்லையா? நம்ம ஏன் பிற மேடைகளில் ஏறுறதில்லை? பிற மேடைகளில் ஏறினால் ஒற்றுமை ஏற்படும், ஒரு சகோதரத்துவம் ஏற்படும், நமக்கு மத்தியில் ஒரு பிரச்சனை இல்லாத மாதிரி அப்படி ஒரு தோற்றம் அளிக்கும் என்று ஒற்றுமையை உண்டாக்குவதற்குத்தான் நம்மை அவர்கள் தங்களுடைய மேடைகளில் பேச வேண்டும் என்று விரும்புகிறார்கள். ஆனால் நம்ம போனால் ஒற்றுமை ஏற்படுமா? மற்றவர்கள்லாம் பிதஅத்துகள் நடக்கும் பொழுது, அனாச்சாரங்கள் நடக்கும் பொழுது அவங்க அந்த ஒற்றுமையை மட்டும்தான் பார்ப்பார்களே தவிர இஸ்லாத்துக்கு மாற்றமாக அந்த மேடையில் என்ன அனாச்சாரம் நடைபெற்றாலும் அதை அவர்கள் கண்டுகொள்ளவே மாட்டார்கள். நமக்கு மார்க்கம் என்ன சொல்கிறது? மர்ரஆ மின்கும் முன்கரன் ஃபல் யுகையிர்ஹு பியதிஹி, ஒரு தீமையை காண்பீர்களே ஆனால் அதை கரத்தால் தடுத்து நிறுத்துங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. கரத்தால தடுத்து நிறுத்தணுமையானால் அங்க ஒற்றுமை வருமா, சண்டை வருமா, அங்க பிரச்சனை வருமா, கருத்து வேறுபாடு வருமா, அல்லது அமைதி நிலவுமா? ஒருத்தர் பேசுறாரு, ஒருத்தர் மார்க்கத்துக்கு முரண்பட்டு பேசுறாரு, அல்லது பேசும்பொழுது ஏதாவது ஒரு மகானை புகழ்ந்து பேசுறாரு, அல்லது மேடைகளில் உள்ளவர்களை அவர் சரமாரியா என்ன செய்யறாரு, புகழ்றாரு, புகழ்ந்து தள்ளுறாரு. நம்ம போய் இப்படியெல்லாம் புகழக்கூடாது அப்படின்னு போய் பேச முடியுமா? பேச முடியாது. அதே மாதிரி மார்க்கத்துக்கு முரணாக நிறைய அனாச்சாரங்கள். இப்போ இந்த பிசி என்ற அந்த ஒரு நிகழ்ச்சி நடத்துனாங்களே இல்லையா, கண்காட்சி, பிசி என்ற அந்த புரோகிராம் ஒரு 10 நாளும் நடத்தினார்கள். தமுகவுல சகோதரர் PJ அவர்கள் இருக்கும் பொழுது நம்ம எல்லாரும் தமுகவுல சேர்ந்து இருந்த நேரத்தில் அப்ப அந்த நிகழ்ச்சிக்கு அழைத்தார்கள். தௌஹீத் ஜமாத்தை அழைக்கும் பொழுது நம்ம அந்த மேடைக்கு வரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டோம். ஏன் அப்படி சொன்னோம்? மக்களை பொறுத்த வரைக்கும் தௌஹீத் ஜமாத்துல ரொம்ப ஆழமாக சிந்தித்து தௌஹீத் ஜமாத்துல நிர்வாகத்தில் இருந்து இந்த quran hadees ஓட தொடர்பு கொள்ளக்கூடியவர்கள் இருக்கிறாங்க பாருங்க, இவர்கள் வேண்டுமானால் அவங்க quran hadees ஐ பார்த்து மார்க்கத்தை விளங்கலாம். இப்படி விளங்குறது நம்புறது ஒரு 10% தான். ஆனால் 90% மக்கள் இந்த தௌஹீத் ஜமாத் சொல்வதை ஏன் கேட்கிறார்கள் என்றால், நம்ம நேர்மையை நடக்கிறோம், நம்முடைய நடவடிக்கையை பார்க்கிறார்கள். இவர்கள் என்னதான் மக்கள் கூட்டத்தை கூட்டினாலும், இவர்களுக்கு பின்னால் லட்சக்கணக்கான மக்கள் திரண்டாலும் இவர்கள்ட்ட அகந்த வராது, நம்மை வைத்து இவர்கள் ஓட்டு பொறுக்க மாட்டார்கள், அரசியல்வாதிகள்கிட்ட விலை பேச மாட்டார்கள், மார்க்கத்தை சொல்லி கூலி கேட்க மாட்டார்கள் என்றெல்லாம் நம்முடைய நடவடிக்கைகளை பார்த்து நம்மை நம்புகிறார்கள். அப்ப நம்ம போய் இன்னொரு மேடையில் போய் பேசுவோமையானால் அந்த மேடையில் நடக்கக்கூடிய எல்லா அனாச்சாரங்களையும் மக்கள் என்ன நினைப்பார்கள்?
சிந்திச்சு பார்க்கிற மக்கள் ரொம்ப கம்மி தானே. நம்ம ஒரு மேடைக்கு ஒரு நாளைக்கு போறோம், ஆனால் மீதி 9 நாளும் அங்கே நடக்கிற அந்த நிகழ்ச்சிகள் வந்து அது தௌஹீத் ஜமாத்தோட சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சி தான், தௌஹீத் ஜமாத்து இவங்கள் ஒண்ணுதான் என்று மக்கள் நினைப்பார்கள். அப்படி நினைச்சா என்ன ஆகும்? அந்த மேடையில் நடக்கிற ஒவ்வொரு சத்தியத்துக்கு மாற்றமான ஒவ்வொரு காரியமுமே அது சத்தியம் என்று மக்கள்கிட்ட போய் சேரும். அப்ப அந்த பீஸ் ப்ரோக்ராம்ல என்னவெல்லாம் நடத்தினார்கள்? பேயை விரட்டுறோம், ஜின்ன விரட்டுகிறோம் என்ற பெயர்ல எப்படி ஜின்ன விரட்டுறது அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி நடத்தினார்கள். செய்வின சூனியம் இருக்குது என்று பேசினார்கள். சகாபாக்களை பின்பற்றலாம் என்ற கருத்துடையவர்களும் அங்கே பேசினார்கள். அப்ப அது மாத்திரம் இல்லாமல் விளம்பரம், கார் விளம்பரம், காரை கொண்டு வந்து நிப்பாட்டி என்ன செய்யறாங்க? வட்டி அடிப்படையில், இன்சூரன்ஸ் அடிப்படையில் உங்களுக்கு வந்து வட்டி அடிப்படையில் உங்களுக்கு இந்த கார் விற்பனை செய்யப்படுகிறது என்று வட்டி வியாபாரம் செய்தார்கள். அப்ப நம்ம போய் அந்த மேடையில் கலந்து கொள்வோமையானால் அந்த மேடையில் நடத்துகிற ஒவ்வொரு நிகழ்ச்சியுமே இது தௌஹீத் ஜமாத் நிகழ்ச்சி தான். அந்த மேடையில் பேசிய ஒரு அறிஞர் கூட பேசினார். என்ன பேசுறார்? இந்த பீஸ் ப்ரோக்ராம்ல அதிகமாக கலந்து கொள்கிற ஜாக்கிர் நாயக் அவருடைய கொள்கை என்ன? இஸ்லாம்ங்கிறது 4 அப்படிங்கிறார். ஒன்று quran, இன்னொன்று hadees, இன்னொன்று இஜ்மா, இன்னொன்று கியாசு அப்படிங்கிறார். அப்ப நம்ம ஒரு நாள் தான் போய் அந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்கிறோமே தவிர, நம்ம போய் கலந்து கொள்ற காரணத்தினால மற்ற நாட்கள்ல இது தௌஹீத் ஜமாத் கூட்டம் நினைத்து கொண்டு மக்கள் வருவார்களே, அவங்க இந்த அசத்தியத்தை எல்லாம் சத்தியம் நினைத்து அவர்கள் நம்புவார்களே, அவங்களை தௌஹீத் ஜமாத் ஆளுகதான் இப்படி நம்புவார்களே. அப்ப தப்பான செய்திகளும் அந்த சத்தியமும் சேர்ந்து மக்கள்கிட்ட போய் சேரும். சத்தியம் எது அசத்தியம் எது என்று பிரித்து ஆய்வு செய்யக்கூடிய அளவுல எல்லாம் மக்களுடைய அந்த அறிவு வளர்ச்சி இல்லை என்ற காரணத்தினால நம்ம என்ன செய்யறோம்னு கேட்டா, நம்ம தனி மேடையில தான் பேச வேண்டும். நம்ம போய் இன்னொரு மேடையில போய் இன்னொரு கொள்கை உள்ளவர்கள், அதில் கொள்கையில முரண்பட்டவர்கள், நம்முடைய கொள்கைக்கு யார் முரண்பட்டு இருக்கிறார்களோ, நம்முடைய கொள்கை யார் எதிர்க்கிறார்களோ அவங்க மேடையில போய் நம்ம பேசினால் அப்ப அவங்க பேசுறதை மக்கள் வந்து சத்தியமா விளங்குவார்கள் என்று இது ஒரு காரணம். இப்ப ஜாக்கு மேடையில போய் பேசுறோம்னு வைங்களேன், உதாரணத்துக்கு ஜாக்குடைய கொள்கை என்ன? quran hadees ஐ பின்பற்றணும், சகாபாக்களுடைய கருத்தையும் பின்பற்றணும் அப்படிங்கிறது அவங்களுடைய கொள்கை. நம்ம எந்த சபைக்கு போனாலும் தௌஹீத் ஜமாத்துல இருந்து கொண்டு நம்ம ஒரு திருமண நிகழ்ச்சிக்கு போறோம், போனால் என்ன செய்வோம்? திருமண நிகழ்ச்சின்னு அழைக்கிறார்கள். அங்க இஸ்லாத்துக்கு மாற்றமான ஒரு நிகழ்ச்சி நடைபெறுமையானால் அந்த இடத்தை விட்டு நம்ம விலகி வந்துருவோம். இல்லைன்னா நேருக்கு நேர சின்ன சின்ன தவறுகள், நம்ம கண்ணுக்கு முன்னால் நடக்கிற சின்ன சின்ன தவறுகளாக இருந்தாலும் தயவுதாட்சணியம் இல்லாம மூஞ்சிக்கு நேராக இப்படி சத்தியத்தை துணிஞ்சு சொல்லிக்கிட்டு வருவோம்.
போல்ட்டாக பேசுவோம். எதனால பேசணும்? எங்க இருந்தாலும் சத்தியத்தை பேசணும். ஒரு பணக்கார ஆள் வீட்டுடைய கல்யாணம் நடக்கலாம், அல்லது அவர் தௌஹீத் ஜமாத்துக்காக வேண்டி உழைச்சவராக இருக்கலாம், அல்லது அவர் வந்து தௌஹீத ஆரம்ப காலத்தில் இருந்து இந்த தௌஹீதை வளர்த்தவராக இருக்கலாம், நமக்கு நெருக்கமான ஆள்களாக இருக்கலாம். ஆனாலும் தவறை பார்த்தா நம்ம நேருக்கு நேர கண்டிக்கணும். இதுதான் நம்முடைய கொள்கை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதைத்தான் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அப்ப பிற இயக்கத்தவருடைய மேடைக்கு போனால் அங்க நடக்கிற தவறுகளை நம்ம போல்ட்டாக ஒற்றுமையை வேணும்னு போய் நின்றோமையானால் அவங்களோட ஒரு இணக்கம் ஏற்படணும். கமாலுதீன் மாதிரி வந்து நம்மளை நேசிக்கணும், நம்மளை வந்து அவர் நேசிக்கணும், இப்படின்னு அந்த ஒரு எண்ணத்துல ஒரு மேடையில போய் நிற்போமையானால் அங்க இந்த கருத்துக்களை எல்லாம் துணிஞ்சு போய் சொல்லுவோமா? மனசளவுல நம்ம வந்து மறைக்கத்தான் செய்வோம், மறுப்பத்தான் செய்வோம். அங்க அவர் நமக்கு எதிராக பேசினாலும் சரி, அல்லது அவர் என்ன செய்வார், அவர் மறுப்பத்தான் செய்வார். அவர் ஒரு கொள்கையை விளங்கி கொண்டிருக்கிறார், நம்மளோட ஒற்றுமையா இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி அவர் மழுப்புவாரு, அவரோட ஒற்றுமை ஏற்படணுங்கிறதுக்காக வேண்டி நம்ம மழுப்புவோம். அப்ப அந்த பூசி முழுகிற மாதிரி வேலை தான் நாங்கள் நடைபெறும். அப்ப சத்தியத்தை ரொம்ப போல்ட்டாக நம்முடைய மேடைகளில் பேசும் பொழுது எப்படி பேசுவோமோ அப்படி ஒற்றுமைக்காக வேண்டி இன்னொரு அமைப்பினுடைய மேடையில போய் நின்றுமையானால் அப்படி நம்மளால பேச முடியுமா? கருணாநிதியும் ஜெயலலிதாவும் ஒரு மேடையில கலந்து கொள்கிறாருன்னு வைங்க. அப்ப ரெண்டு பேரும் பார்க்கும்போது என்ன செய்வாங்க? சிரித்துக் கொள்வார்கள். ஏன்னா அரசியல்வாதிகள் உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான வஞ்ச எண்ணம் இருக்கும். இவன் அவளை காலி பண்ணணும்னு இவர் நினைப்பாரு, இவரை காலி பண்ணணும்னு அந்த பொம்பளை நினைக்கும். அப்படி மனசுக்குள்ள அப்படி கொலவெறி இருந்தாலும் பார்க்கும்போது என்ன செய்வாங்க? அப்படி சிரித்துக் கொள்வார்கள். அவர்கள் வந்து பார்க்கும்போது பேசிக் கொள்வார்கள். இது அரசியல்வாதிகளுக்கு இது சகஜம். ஆனால் நம்ம அரசியல்வாதிகளா நம்ம ஏராளமான குற்றச்சாட்டுகளை ஜாக் அமைப்பின் மீது வைத்திருக்கிறோம், தமுமுகவின் மீது வைத்திருக்கிறோம், எஸ்டிபிஐ மாதிரியான இயக்கங்கள் மீது வைத்திருக்கிறோம். அப்ப மார்க்க அடிப்படையில் இவர்கள் வழிகேடர்கள், quran hadees க்கு எதிரானவர்கள், இவர்கள் ஒழுக்கம் கெட்டவர்கள், இவர்கள் நேர்மையற்றவர்கள் என்றெல்லாம் நம்முடைய தனி மேடையில் நம்ம பேசிக்கொண்டு, தௌஹீத் ஜமாத் மக்கள்கிட்ட பேசிக்கொண்டு, அங்க போய் அவங்களோட கைகோர்த்து கொண்டு அவங்கள பார்த்து பல்லளித்து கொண்டு இருந்தோமையானால் இதுக்கு பேர் சந்தர்ப்பவாதமா அல்லது ஒற்றுமையா? இது கண்டிப்பாக கடைந்தெடுத்த சந்தர்ப்பவாதமாக இருக்க முடியும். ஒரு நயவஞ்சகத்தனமாகத்தான் இருக்க முடியும். ஒரு முஸ்லிம்கிட்ட இந்த நடிப்பு இருக்கவே கூடாது, நயவஞ்சகத்தனம் இருக்கவே கூடாது. யாரை பத்தி நம்ம குற்றச்சாட்டு நம்ம வைக்கிறோமோ அவர் இருக்கும் பொழுது அந்த மேடையில் அதை சொல்லக்கூடிய துணிச்சல் வரணும். ஆனா ஒற்றுமைக்காக வேண்டி மேடை ஏறினால் அப்படி துணிச்சலை பேசுவோமா? அப்ப நம்மளே யாரை பற்றி பேசணுமோ நீங்களே நினைப்பீர்கள், நாங்கள் போய் அப்படி ஒரு மேடையில அப்படி பல் இழித்து கொண்டு நாங்கள் போய் மற்ற இயக்க தலைவர்களோட போய் பேசினால் நீங்க நினைப்பீங்க அவங்க வந்து சமாதானமாக்கிட்டாங்க, நம்மளை சண்டைக்காரன் ஆக்கி விட்டு நம்மளை வந்து ஊர்ல அடிச்சுக்கிட்டு நார் அடிச்சு விட்டு இவங்க வந்து சமாதானமாக்கிட்டாங்க அப்ப இவர்கள் வந்து இவங்க தலைவர்கள் ஒற்றுமையா இருப்பாங்க, நம்ம அடிச்சுக்கிட்டு சாகணும் அப்படின்னு எங்கள் மீது வைத்த அந்த நம்பிக்கை உங்களுக்கு அப்படி கொஞ்சம் தளருமா இல்லையா? எங்களை நம்பிய காரணத்தினாலதான் நீங்க எல்லாம் தௌஹீத் ஜமாஅத் அப்படி எல்லாம் அப்படி பெல்ட்டா வந்தீர்கள். ஜாக்கை தூக்கி எறிந்து விட்டு, தமுமுகவை தூக்கி எறிந்து விட்டு, இன்ன பிற இயக்கங்களை எல்லாம் தூக்கி எறிஞ்சு வந்த காரணம் என்ன? நாங்கள் அந்த அமைப்பின் மீது சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகள், சொன்ன குற்றச்சாட்டுகள் இது 100க்கு 100 உண்மை. தௌஹீத் ஜமாஅத் அல்லாத மற்ற அமைப்புகள் வந்து quran hadees க்கு எதிராக இருக்கிறார்கள், தௌஹீத் ஜமாஅத் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகள்லாம் உண்மை என்று நம்பி இருக்கக்கூடிய உங்களை கீழே உட்கார வைத்து விட்டு நாங்க மேடையில யாரை பத்தி குற்றச்சாட்டு சொன்னோமோ அவங்களோட சிரித்து கொண்டிருந்தோமே ஆனால் இதுக்கு பேர் சந்தர்ப்பவாதமா இல்லையா? எங்களை நீங்களே வேறு மாதிரியாக நினைப்பீர்களா இல்லையா? அப்ப இதனாலே நம்ம பிற மேடைகளில் நடிப்பது நமக்கு தெரியாது. நடிப்பது இஸ்லாத்துல ஆகாது. நேரம் எதா இருந்தாலும் நேருக்கு நேர் பேசணுமே தவிர நம்ம நேர பார்த்தோன்னு பல்லளிக்கிற வேலை வந்து கூடாது அப்படிங்கிற அடிப்படையில நம்ம அந்த மேடைகள்ல ஏறுறதில்லை. அது மாத்திரம் இல்லாம நம்மள அவர்கள் பள்ளிவாசலுக்கு அழைக்கிறார்கள், அவங்க பள்ளிவாசலுக்கு அழைக்கிறார்கள், வந்து பேசுங்க. அப்ப ஒரு அகல hadees பள்ளிவாசல்லையோ, ஒரு ஜாக்கு பள்ளிவாசல்லையோ, ஒரு தமுக கண்ட்ரோல் நடக்கிற ஒரு பள்ளிவாசல்லையோ நம்ம போய் பேசுறத வந்து சில பேர் விரும்புகிறார்கள். ஏன் அதை தவிர்க்கணும்? நமக்கு ஒரு வாய்ப்பு தானே, நம்ம சும்மா பயான் செய்து நம்ம மக்களை வென்றெடுக்கலாம் இல்லையா என்றெல்லாம் அப்படி பள்ளிவாசல்ல, அதுவும் அவங்க மேடை தானே, அந்த மேடையில் பேசலாம் தானே அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு வருது. நம்ம பேசலாம், மார்க்கத்தை எந்த இடத்துல வேண்டுமானாலும் சொல்லலாம். ஆனால் அப்படி அங்க சொல்ல முடியுமா? அவங்களுடைய மேடையிலையோ அல்லது அவங்களுடைய ஜும்மா மேடையிலேயோ போய் நம்ம நிற்கும் பொழுது நமக்குன்னு ஒரு டாபிக் கொடுத்துருவாங்க, பொதுவான தலைப்பு. ஏன்னா நம்ம என்ன பேசணும்னு அவர்களுக்கு தெரியும். இவர்கள் பல விஷயங்கள்ல நமக்கு முரண்பட்டவர்கள், அப்ப இவங்களை வந்து பேசவிட்டால் இவங்க என்னத்தையா ஒண்ணு பேசிடுவாங்க அப்படிங்கிறக்காக வேண்டி பொதுவான ஒரு தலைப்பு கொடுத்து நடிக்க சொல்வார்கள். நீங்க எங்க ஆள் மாதிரி நடிங்க, ஜாக்கோட ஒற்றுமையா இருக்கிற மாதிரி எப்படி வேஷம் போடுங்க அப்படின்னு வேஷம் போட சொல்வார்கள். நம்ம என்ன செய்வோம், பொதுவான ஒரு தலைப்புல பேசிவிட்டு வருவோம். ஆனால் இந்த மாதிரி நம்மளை வைத்து நம்ம வர்றோம்னு மக்கள் கூட்டம் கூடுவார்கள். ஒரு பள்ளிவாசலுக்கு நம்ம போறோம் அல்லது அவங்களுடைய மேடைகளுக்கு போறோம், மக்கள் என்ன செய்வாங்க, ஆக தௌஹீத் ஜமாத்துடைய கருத்துக்கள் நல்லா இருக்குது அப்படின்னு மக்கள்லாம் அந்த பள்ளிவாசலுக்கு வந்து கூட்டம் கூடுவார்கள். திடீர்னு ஒரு நாள் என்ன செய்வான், இனிமேல் நீங்க பள்ளிவாசலுக்குள்ள ஏறாதீங்க, நம்ம கருத்தை நம்ம சொன்னோமையானால், ஒரு ஜக்காத்தை பத்தி பேசுறோம், ஒரு பிறையை பத்தி பேசுறோம், quran hadees தான் இஸ்லாத்தினுடைய அடிப்படை மூல ஆதாரம், சகாபாக்களை எல்லாம் ஃபாலோ பண்ணக்கூடாது இப்படின்னா பேசுறோம்னு வைங்க. அல்லது தனிப்பட்ட முறையில் அந்த பள்ளிவாசல்ல நம்ம சும்மா தொழுது விட்டு உட்கார்ந்துருக்கும் பொழுது அல்லது ஐவேளை தொழுகைக்கு அங்க போகும் பொழுது மக்கள் கேட்கிற கேள்விகளுக்கு நம்ம பதில் சொல்லுவோமே ஆனால், ஆக இந்த ஆளுங்க வந்து டேஞ்சரு, அப்படின்னு இடையில கலட்டி விடுவார்களே. ஆனால் அப்ப அங்க நம்ம சேர்த்த கூட்டம் இருக்குதே, அது அப்படியே தான் இருக்கும். நம்ம அந்த இடத்தை விட்டு விலகி வந்தாலும் அங்க போன பொதுமக்கள் இருக்கிறாங்க பாருங்க, அவர்களை வெளியே நம்ம தௌஹீத் ஜமாத்துன்னு நம்ம ஒரு தனி பள்ளிவாசல் வைத்து அங்க இவர்களை எல்லாம் வரவழைத்திருக்கலாம். அப்ப நம்ம என்ன செய்யறோம், அவங்க மேடையில போய் நாங்க சத்தியத்தை சொல்ல போறோம்னு போய் அந்த பள்ளிவாசல் கூட்டம் சேர்த்த மாதிரி ஒரு தவறான கொள்கை நமக்கு பிறகு அவர்கள் எடுத்து வைப்பார்களே. ஆனால் அதை மக்கள் ஏற்கிற மாதிரியான ஒரு நிலைமையே நம்மளே ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி வருமா வராதா? அப்ப இது ஒரு காரணம். நம்ம பிற மேடைகளில் ஏறாததற்கு, நம்ம வந்து தவறான கொள்கை உள்ளவர்களுக்கு ஆள் சேர்த்து கொடுக்கக்கூடாது. நம்ம இதை அனுபவ ரீதியாக பார்த்திருக்கிறோம். அனுபவ ரீதியாகவே பல பள்ளிவாசல்கள்ல இருந்து, பழைய அந்த ட்ரஸ்டுகள்ல இருந்து விரட்டி அடிக்கப்பட்டிருக்கிறோமா இல்லையா? கருவேப்பிலை மாதிரி நம்மளை பயன்படுத்தி கொண்டு நம்மளை வைத்து பள்ளிவாசலுக்கு பணம் சேர்ப்பார்கள், நம்மளை வைத்து அந்த இயக்கத்திற்கு ஆள் சேர்ப்பார்கள். அந்த இயக்கத்துக்கு வந்து பொருளாதாரத்தை சொத்தை எல்லாம் உண்டாக்கி கொண்ட பிறகு நீங்க வெளியே போனா உங்களுக்கு இந்த சொத்துக்கும் சம்மந்தம் இல்லை என்று எத்தனை பள்ளிவாசல்கள் இருந்து விரட்டி அடிக்கப்பட்டிருக்கிறோம். அப்ப இந்த நிலைமை நம்ம ஒரு முஸ்லீம் வந்து ஏமாறக்கூடாதா இல்லையா? லா யுல்தகுல் மூமின் ஹுஜரத்தைன், ஒரு மூமின் வந்து ரெண்டு தடவை ஃபி ஹுஜரத்தைன், ஒரு மூமின் வந்து ரெண்டு தடவை ஒரே புந்துல வந்து குட்டு வாங்க மாட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ரெண்டு தடவை ஒரு முஸ்லீம் வந்து ஏமாறவே மாட்டான். ஏமாறுறது இருந்தா ஒரு தடவை தான். அப்ப ஒரு தடவை இந்த மாதிரி நம்ம என்ன செய்யணும், வேற ஒரு பள்ளிவாசலுக்கு போய் நம்ம உழைச்சு கொடுக்குறோம், நம்ம கண்ட்ரோல்ல இல்லை, நம்மளை விரட்டி அடிக்கிறார்கள். திரும்ப திரும்ப அதே தப்பை செய்து அதே மாதிரி முட்டாள் ஆக முடியுமா? அப்ப நம்ம ஏமாறக்கூடாது என்ற அடிப்படையில், தெளிவாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நம்ம பிற மேடைகளுக்கு போறதில்லை, பிற பள்ளிவாசல்கள்லையும் நம்ம சும்மா அவ்வளோ ஏறதில்லை. அடுத்து என்ன, நம்ம மேடையை பொறுத்த வரைக்கும் அங்க வந்து என்ன தவறு நடந்தாலும் சரி, தௌஹீத் ஜமாத்துக்குன்னு ஒரு கட்டுப்பாடு இருக்கிறது. தௌஹீத் ஜமாத்து ஒரு ஒழுக்கத்தோட ஒரு கூட்டத்தை நடத்தும். தௌஹீத் ஜமாத்து கூட்டத்தில் எவனாவது ஒரு சில்மிசம் பண்றான், ஒரு கலவரத்தை உண்டாக்குறதுக்கு பிளான் பண்றான் அப்படின்னா அவனை தௌஹீத் ஜமாத் தனியா வந்து இவனால பல பேருக்கு வந்து ஆபத்தாயிரும். அவனை தௌஹீத் ஜமாத்து வந்து பிடிச்சி கொடுத்துரும். யாரா இருந்தாலும் சரி, நம்ம ஜமாத்துல உள்ளவர்கள் அந்த மாதிரி செய்ய மாட்டார்கள். ஆனால் வேற ஒருத்தன் நம்ம கண்ட்ரோல்ல உள்ள நிகழ்ச்சிகள் அப்படி வந்து பண்ண முடியாது. அப்படி பண்ணினால் அவனை தனியாக அடையாளம் காண முடியும். நீங்கள் நம்ம போய் வேற நிகழ்ச்சியில போய் கலந்துக்கிறோம்னு வைங்க, எல்லா இயக்கத்தவர்களும் வருகிற ஒரு நிகழ்ச்சியில போய் கலந்து கொண்டோமையானால் அந்த நிகழ்ச்சியில் அவன் ஒரு கலவரத்தை உண்டாக்குறான்னு வைங்க, ஒரு ஏதாவது ஒரு பிரச்சனையை உண்டாக்குறான். அந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் அதுல பாதிக்கப்படுறது நம்மளும் சேர்ந்துதான். தப்பு செய்யாமலேயே நம்ம என்ன செய்வோம், பல இயக்கத்தவர்களோட பல ஊர்களில் போராட்டம் ஊரெல்லாம் சேருதுன்னு சில நேரத்தில் என்ன செய்வோம், போய் கலந்து கொள்வோம். என்ன செய்வாங்க தெரியுமா? இந்த போலி ஜிகாதிவாதிகள் அதாவது ஒரு கலவரத்தை உண்டாக்கி விட்டு ஓடி ஒளியக்கூடிய இந்த கோழைகள் என்ன செய்வான், அங்கனக்குள்ள என்னத்தையா ஒரு கலவரத்தை ஒரு பஸ் மேல கல்ல விட்டு எரிஞ்சிருவான். அல்லது ஒரு போலீஸ் கமிஷனரையே கூட மதுரையில் அப்படியெல்லாம் கூட நடந்துச்சு, கமிஷனரையே கூட அடிச்சு போடுவாங்க. இந்த மாதிரி நடக்கும்பொழுது டோட்டலாக என்ன செய்வான், ஷூட்டிங் ஆடு கொடுக்குறான்னு வைங்க, எல்லாத்தையும் சுட்டு தள்ளுடாங்கிறான். கூட்டத்தில் ஒருத்தர் நிற்கக்கூடாது. நம்ம ஒரு கண்ணியமான அமைப்பு, ஒரு மரியாதையாக அரசாங்கத்தாலும் அதிகாரிகளிடத்திலையும் ஒரு கண்ணியமான அமைப்பாக இருக்கிறோம். அப்ப நம்ம போய் பிறருடைய மேடைகளை போய் நிற்கும் பொழுது அவங்கள நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியுமா? அவங்க செய்கிற தவறுகளுக்கு நம்மளும் சேர்ந்து பலிகடாக ஆக முடியுமா? இதனால நம்ம என்ன செய்யறோம்னு கேட்டா எல்லாத்தையும் போட்டு கண்ட்ரோல் பண்ண கூட முடியாது. நம்ம இயக்க சகோதரர்களை கண்ட்ரோல் பண்ணலாம். நம்ம கண்ட்ரோல்ல ஒரு கூட்டம் நடக்குமையானால் அதுல உள்ள அந்த தவறுகளுக்கு நம்ம ஒரு பரிகாரம் தேடலாம். எவனோ ஒருத்தன் செய்யற தவறுக்கு எதுக்கு நம்ம பலிகடாவாகணும் என்று கடந்த காலங்களில் உள்ள அனுபவங்களை வைத்து வேற மேடையில எல்லாம் போய் பேசி சில பிரச்சனைகள் இவர்களால் ஏற்பட்டு, அப்ப இனிமேல் இந்த மாதிரி பிற மேடைகளை ஏறக்கூடாது, மற்றவர்கள் வந்து என்ன செய்வான், தௌஹீத் ஜமாத்து மேல பழி வர வேண்டும் என்பதற்காக வேண்டி எவனா இனத்தையும் ஒன்று செய்வான் என்பதற்காக வேண்டி நம்ம பிற மேடைகளில் ஏறுறதில்லை, பிறர் நடத்துகிற அந்த போராட்டங்கள்ல நம்ம போய் பங்கேற்பது கிடையாது. அது மட்டும் இல்லாம நம்ம வந்து ஒரு ஒழுக்கம் கெட்டவர்கள் யாரையெல்லாம் நம்ம குற்றச்சாட்டு சொன்னோமோ, இவர் பொம்பளை விஷயத்துல வீக்கு, இவர் காசு பணத்துல இவர் மோசமான ஆளு, மோசடி பேர் வழி இப்படின்னு சொல்றோம். அந்த மாதிரி ஆளுக கூட போய் நம்ம மேடையில உட்கார்ந்தோமையானால் இப்ப அவர்களை பத்தி மக்களுக்கு மெசேஜ் போய் சேர்ந்திருக்கும்ல. அல்லது அந்த ஊர்ல சில ஜாக்கில் உள்ள சில ஆளுகள் மேலே எல்லாம் நம்ம இப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகளை வச்சோம். பெண்கள் ஒழுக்கத்தில் இவர்கள் வந்து சரியில்லை, அந்த ஊர் மக்களை கம்ப்ளைண்ட் பண்ணி இந்த மாதிரி ரூமுக்குள்ள போய் என்ன செய்யறான், ராத்திரி நேரத்துல வெளியூர் போறண்டு வந்து இங்க வந்து பொம்பளையோட தங்கியிருக்கிறான் என்றெல்லாம் அந்த ஊர் மக்களை சொல்லி அவங்கள நீக்க வேண்டும் என்றுதான் ஜாக்கிலை எல்லாம் நம்ம போராடணும். பொருளாதார குற்றச்சாட்டு, பொருளாதாரத்தில் வியாபாரத்தில் மோசடி பண்ணியிருக்கிறார்கள் என்றெல்லாம் வந்த அந்த குற்றச்சாட்டுகளை வைத்து ஜாக்கில் போராடினோம். அப்ப ஊர்ல இவர்களுக்கெல்லாம் கெட்ட பேர்கள் இருக்கிறது. அந்த ஊர்ல போய் நம்ம இவங்களோட மேடையில போய் ஏறுவோமையானால் அந்த மக்கள் என்ன நினைப்பாங்க, நம்மளை பத்தி நினைப்பாங்க, ஆக இவங்க ரெண்டு பேருமே ஒண்ணுதான் போல இருக்கு, பொம்பளை பொறுக்கி இவங்க அவ்வளவு பேரும் பொம்பளை பொறுக்கி சொல்லுவாங்களா இல்லையா? ஒரு பொம்பளை பொறுக்கியோட போய் நம்ம மேடையில ஏறுவோமையானால் அவன் வேணால் மானம் இல்லாமல் வெக்கம் இல்லாமல் ரோஷம் இல்லாம மேடையில் அவன் காட்சி தரலாம். அவனோட போய் நம்ம மேடையில ஏறினா நம்மள நினைப்பான், ஆக ஏதோ ஒண்ணு நடந்துருச்சு, ஏதோ ஒண்ணு ரெண்டு பேரும் சேர்ந்து கள்ளத்தனம் பண்ணிருக்கிறாங்க போல இருக்குது, இங்கே வந்து இப்படி சேர்ந்திருக்கிறாங்க என்று நம்மளையும் பேசுவார்களா இல்லையா? இதை மார்க் அடிப்படையில் இஸ்லாமிய மார்க் வந்து நமக்கு தடுக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மஸலுல் ஜலீசி சாலிஹு, வல் ஜலீசி சூ, நல்ல நண்பனுக்கும் கெட்ட நண்பனுக்கும் உதாரணம், ஒரு உதாரணம் சொல்றாங்க. நல்ல நண்பன்டா யாரு? நல்ல நண்பன் யார் என்று கேட்டால் அவன் வந்து மசலி சாஹிபுல் மிஸ்கி. நல்ல நண்பனுக்கு உதாரணம் வந்து கஸ்தூரியை சுமந்துக்கிட்டு போறான்ல, அவனை வந்து யார் தோழமை கொண்டிருக்கிறானோ இவன் தான் நல்ல நண்பன். நல்ல நண்பனுக்கு உதாரணம் என்னன்னு கேட்டா, ஒருத்தன் கஸ்தூரியை சுமந்துக்கிட்டு போறான், கஸ்தூரியை வந்து வியாபாரம் பண்ணுகிறான். இவனோட ஒருத்தன் தோழமை கொண்டா என்ன கிடைக்கும்? அவன்கிட்ட இவன் என்னத்தையாவது வாங்கிக்கிறலாம், சரக்குகளை வாங்கிக்கிறலாம். அல்லது அவன் கூடயே போறதுனால அவன்கிட்ட உள்ள அந்த நறுமணமும் இவன் மேல சேர்ந்து வீசும். இந்த பூவோட சேர்ந்த நாரும் வீசும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு கஸ்தூரி வியாபாரம் பண்றான், ஒரு அத்தர் வியாபாரம் பண்றான், அவனோட போய் சேர்ந்தால் அவன்கிட்ட உள்ள அந்த நறுமணம் வந்து நம்ம கிட்ட வீசும். அதே நேரத்துல ஒரு கெட்டவனுக்கு உதாரணம், கெட்ட நண்பர்களுக்கு உதாரணம் என்னன்னு கேட்டா, ஒரு இந்த இரும்பு வேலை பார்க்கறான்ல, இரும்பு வேலை பார்க்கறதுக்காக வேண்டி உலை வைக்கிறான்ல, அந்த உலைக்கு பக்கத்துல தீக்கு பக்கத்துல போய் உட்கார்ந்தால் என்ன நடக்கும்? ஒண்ணு உன்னுடைய ஆடை வீணா போகும், இல்லைன்னா உன் உடம்புல அது பட்டு உன்னை கரிச்சிரும், அப்போ உனக்கு ஏதாவது ஒரு துன்பத்தை ஏற்படுத்துறேன். ஒரு நல்ல நண்பனோட சேர்ந்தால் அது உனக்கு நன்மை தரும், அவனுக்கு உள்ள அந்த அவன்கிட்ட உள்ள அந்த நல்ல குணங்கள் உன்கிட்ட வரும், அவனுக்குள்ள நல்ல பேர் உனக்கும் கிடைக்கும். கெட்டவனோட சேர்ந்தா அது உனக்கு அழிவத்தான் ஏற்படுத்தும். அவன் எப்படி கெட்டவனோ அதே மாதிரி உனக்கும் கெட்ட பேர் உண்டாக்கி கொடுத்துருவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து இதை வந்து நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அப்போ மார்க் அடிப்படையிலேயே நம்ம நல்லவர்களோட தான் சேரணுமே தவிர கெட்டவர்களோட சேர்ந்தா என்ன நடக்கும்? அவங்க பேர் தான் நமக்கும் கிடைக்கும். அப்போ ஒரு ஆளை பற்றி நம்ம என்ன செய்யறோம்? இவர் பஸ்ஸில் வந்து விடிய விடிய போனார்னு சொல்றோம். நம்ம போய் அவரோட மேடையில் உட்கார்ந்து நினைப்பா, இவன் சேர்ந்த போயிருப்பான் போல இருக்குது, அல்லது வேற என்னமோ இவன் ஏதோ ஒரு தப்பு செஞ்சு அதை இந்த ஆள் கண்டுபிடிச்சிட்டார் போல இருக்குது, இப்படி நினைப்பாங்களா இல்லையா? அப்ப நம்ம வந்து ஒரு ஆள் மேல குற்றச்சாட்டு சொல்றோம், ஒரு ஆளை கெட்டவர்னு சொல்றோம்னு சொன்னால் அவர் தன்னுடைய தவறை திருத்திக் கொள்ளாத வரைக்கும் அவனோட மேடையில ஏற மாட்டேன்னு அப்படிதான் பேசணுமே தவிர, அவன் தப்பு செஞ்சுக்கிட்டே இருக்கிற நிலைமையில, தன்னுடைய தப்பை நியாயப்படுத்திக்கிட்டே இருக்கிற நிலைமையில இப்ப நம்ம அவங்களோட மேடையில ஏற முடியுமா? இதனால இந்த உலகத்திலே நமக்கு அவப்பேரு, மறுமை நாளையில இதுக்கு நம்ம நஷ்டம் அடைந்து விடுவோம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். வயௌம யஅல்லு ஸாலிமு அலா யதைஹி, மறுமை நாளில் வந்து அநியாயக்காரர்கள் தங்களுடைய அந்த கைகளை கடித்துக் கொள்வார்கள், தங்களுடைய விரல்களை கடித்துக் கொண்டு சொல்வார்கள், யா லைத்தனி இத்தகத்துமார் ரசூலி சபீலா, எனக்கு ஏற்பட்ட கேடு, நான் இந்த தூதரோடு இந்த தூதர் வழியை பின்பற்றிருக்க வேண்டாமா, லைத்தனி லம் அத்தகது ஃபுலானன் கலீலா, இந்த ஆளை வந்து நண்பனா தேர்ந்தெடுத்திருக்க வேண்டாமா, அநியாயமா ஒரு கெட்டவங்க கூட போய் சேர்ந்து இப்ப நரகத்துக்கு வந்துட்டானே என்று தங்களுடைய கைவிரல்களை கடித்துக் கொள்வார்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை quran ல சொல்றான். அப்ப நல்ல நண்பர்களோடு சேர்ந்தால்தான் இந்த உலகத்திலே நல்ல பேரு, மறுமையிலே நமக்கு சொர்க்க வாழ்க்கை கிடைக்கும். கெட்டவர்களை நண்பர்களா வைத்துக் கொள்ளுமையானால் இந்த உலகத்திலே அவ பேர் கிடைக்கும், மறுமை நாளையிலே அவ பேர் கிடைக்கும். அப்ப இதனாலதான் நம்ம என்ன செய்யறது இல்லை, இந்த கெட்டவர்களோடு நம்ம சேர வேண்டாம், ஒழுக்கம் கெட்டவர்களுக்கெல்லாம் நம்ம நல்ல பேர் எடுத்து கொடுக்க வேண்டாம் என்ற அடிப்படையில நம்ம வந்து இந்த மேடையில பிறருடைய மேடைகளில் ஏறக்கூடாதுன்னு சொல்றோம். ரெண்டாவது நம்ம சிந்திச்சு பார்க்கணும், தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் தனி மேடையில பேசுறதுல இந்த தௌஹீத் ஜமாத்தை நீங்க எடுத்துக்கிறீங்க பிராக்டிக்கலா, அதே மாதிரி மற்றவர்களை நீங்க எடுத்துக்கிறீங்க, எல்லா மேடையிலும் பேசுறாங்கல்ல அவனை எடுத்துக்கிறீங்க. யார் வந்து தெளிவாக சத்தியத்தை சொல்கிறார்கள், யார் வந்து எந்த விதமான முரண்பாடு இல்லாம, ஒரு சின்ன சின்ன விஷயத்துல முரண்பாடு வரலாம், ஆனால் பெரிய அந்த அடிப்படையான விஷயங்கள் இருக்கு பாருங்க, இதுல முரண்பாடு இல்லாமல் பேசுறது யாரு, முரண்பட்டு பேசுறது யாரு, சிந்திச்சு பார்க்கணும். எல்லா மேடையிலும் போய் பேசுனான்ல அவனுடைய நிலைமை எப்படி இருக்கிறது. இப்ப ஜாக்கி என்ற அமைப்பை நம்ம எடுத்துக்கொண்டோமே ஆனால் அவங்க செய்யற தவறுகளை எல்லாம் பின்னாடி பட்டியல் போடுவார்கள். நான் ஒரு உதாரணத்துக்கு தொட்டு காட்டுவதாக இருந்தால் அந்த மேடையில ஜாக்கு மேடையில நீங்க பார்க்கலாம், ஜாக்கு மேடையில பலரும் பேசுறாங்களா இல்லையா? யாரெல்லாம் பேசுறா? அபு அப்துல்லா வந்து பேசுறாரு. அபு அப்துல்லா என்பவர் யாரு? அவர் நம்ம பார்வையில உன்னா நம்பர் சைக்கோ, அவர் அந்த மாதிரிதான் அவர் நடந்து கொள்கிறார். அப்ப என்னதான் ஒருத்தர் விடிய விடிய நம்ம பேசினாலே அவர் வந்து திரும்ப திரும்ப அந்த ஏபிசில இருந்து ஆரம்பிப்பார். அவர் வந்து என்ன செய்யறாரு, கமாலுதீன் மானியை வந்து இவர் வந்து புரோகிதரு பூசாரிங்கிறார். கமால் அந்த அபு அப்துல்லாவுடைய கொள்கை என்ன? யார் மார்க்கத்தை சொல்லி கூலி வாங்குகிறார்களோ, அந்த ஆலிம் சாபாக இருந்து சம்பளம் வாங்குகிறார்களோ இவர்கள் வந்து புரோகிதரு அப்படின்னு சொல்றாரு இல்லையா? வெக்கம் இல்லாமல் அவரை தூக்கி மேடையில் உட்கார வைக்கிறார்கள். யாரை வந்து இவர் பூசாரின்னு சொல்றாரோ புரோகிதர் பக்கம் பக்கமா ஜாக்கு இயக்கம் பயங்கரமான ஒரு வழிகேடு, இவர்கள்லாம் வழிகேடர்கள், இயக்க பேர் வந்து இயக்கம் நடத்துவது ஒரு வழிகேடுன்னு சொல்லி அந்த கும்பிட்டே ஒரு இயக்கம் நடத்துது. ஜமாத்து முஸ்லிம் என்கிற பேர்ல அவர் ஒரு இயக்கம் நடத்துறாரு. இங்க இருக்காது, இன்னைக்கு வரைக்கும் எழுதி இருக்கிறாரு. நஜாத்துங்கிற பேர்ல ஒரு பத்திரிகை நடத்துறாரு. அப்ப அந்த ஆள் என்ன செய்யறாரு, இயக்கமே வழிகேடுன்னு அவர் ஒரு இயக்கம் நடத்தி இருக்கிறாரு. இவர் இயக்கம் வழிகேடுன்னு சொல்றாருல, அப்ப இயக்கம் வழிகேடுன்னு சொன்னால் அந்த ஒரு ஆள் ஜாக்கு மேடையில ஒரு இயக்கம் நடத்தக்கூடிய ஒரு பிரச்சாரத்தில் எப்படி போய் கலந்துக்கிற முடியும்? நீ தானப்ப வழிகேடுன்னு சொன்ன, ஜாக்கு மேடையில போய் இதை சொல்லுவாரா? சொல்ல மாட்டார். தங்களை வழிகேடர்கள்னு சொன்னாலும் சரி, பூசாரின்னு சொன்னாலும் சரி, என்ன திட்டினாலும் சரி, அதே மாதிரி இணை வைப்பவருக்கு பின்னாடி துளுகலாம்ங்கிறாரு. அவங்க துழுவக்கூடாதுன்னு ஜாக்குடைய தலைவர் எடுத்துக்கிட்டா அவங்க ஒரு ஆள் துழுகலாம்பாங்க, இன்னொரு ஆள் துழுவக்கூடாதும்பாங்க. அதாவது பல இயக்கத்துடைய இந்த மிச்சர் ஜூஸ் இருக்கு பாருங்க, அந்த மாதிரி ஒரு போலித்தனமான ஒரு இயக்கம் தான் ஜாக்கு. ஜாக்கு என்பது அதுக்குன்னு ஒரு தனி கொள்கையோ தனி கோட்பாடோ தனி ஒரு சட்டத்திட்டமோ கிடையாது. யார் வேண்டுமானாலும் பேசலாம். என்ன ஒரே ஒரு கண்டிஷனு, அவர் பிஜேவை திட்ட ஆளா இருக்கணும். அவர் வந்து பிஜேவுக்கு எதிரான ஆளா இருந்தால் ஜாக்கு மேடையில் ஏறலாம். அப்ப அவர் என்ன மதுகப்பை ஆதரிக்கிற ஆளா இருந்தாலும் சரி என்று இப்படி வச்சிருக்கிறாங்களா இல்லையா? அப்ப நம்ம என்ன செய்யறோம்? நம்ம தௌஹீத் ஜமாத் அறிஞர்கள் பேசுறதை நீங்க பார்க்கலாம், முரண்பாடுகளை பார்க்க முடியாது. நம்ம ஒருத்தரை ஒருத்தர் இங்க வழியிடரு பூசாரின்னு அப்படி ஏதாவது சொல்லிக்கிறோமா? அல்ல வேற ஏதாவது ஒரு முரண்பட்டு அப்படி பேசுறோமா? ஜக்காத்து விஷயத்திலையும் சரி, பிறை விஷயத்திலையும் சரி, அபு அப்துல்லா ஒரு கொள்கை, ஜாக்குக்காரங்க வேற ஒரு கொள்கை, இப்படி பல வகையில முரண்பட்ட ஒரு மிச்சர் ஜூஸ் தான் ஜாக்கு என்ற அமைப்பு. அப்ப அவங்க என்ன செய்யறாங்க? ஒரு வீரியம் இல்லாமல் பேசிக் கொண்டிருக்கிற காட்சியை பார்க்கிறோம். அவர்களுக்கு ஏற்கனவே என்ன பள்ளிவாசல் இருந்ததோ, ஏற்கனவே என்ன கிளைகள் இருந்ததோ, அது மட்டும்தான் இருக்குது. இங்க நம்முடைய ஜமாத்துடைய நிலைமை என்ன? இங்க வந்திருந்த எல்லாரும் என்னை சட்டையை பிடிக்காத குறையா கேட்டீங்க, என்ன தாய் அனுப்புறது இல்ல, நல்ல தாய் வரல, எதனால? அப்படி நாளுக்கு நாள் தாயை வளர்ப்பதற்காக வேண்டி நம்ம நிகழ்ச்சி நடத்தி ஒரு மாசம் தாய்களை உருவாக்கினாலும் அதை கூட தாண்டி இயக்கம் வளர்ந்து கொண்டே போகிறது, அந்த கிளைகள் உருவாகி கொண்டே போகிறது, மர்க்கசுகள் நாளுக்கு நாள் அதிகமாகி கொண்டே போகிறது. அப்ப என்னதான் தாயை உருவாக்கினாலும் அந்த மர்க்கசுகளுக்கு அந்த தாய்கள் பற்றாக்குறை வந்து தீராமல் இருக்கிறது. அப்ப யார் வந்து பிராக்டிக்கலா இந்த நேருக்கு நேரம் சொல்றோம் பாருங்க, தனிமடையில பிரச்சாரம் பண்றோம் பாருங்க, நம்ம வளர்ந்திருக்கிறோமா அவர்கள் வளர்ந்திருக்கிறார்களா? அவர்கள் இன்னமும் அந்த குண்டாஞ்சட்டிக்குள்ளதான் குதிரை ஓட்டுற மாதிரி அந்த சுத்தி சுத்தி பள்ளிவாசல்ல தான் அவங்களுடைய அந்த பிரச்சாரம் இருக்கிறதே தவிர நம்மளை மாதிரி மக்கள்கிட்ட இறங்கி பிரச்சனைக்குரிய இடங்கள்ல எல்லாம் பேசுறது இல்லை. அப்ப நம்ம தனிச்சு பேசுற அந்த தனி மேடையில நம்ம பேசும் பொழுது அல்ல வெற்றியை தந்திருக்கிறான், அதை நம்ம நடிக்காம இருக்கிறோம், நேருக்கு நேர் பேசுறோம். அதனால பிற மேடைகளில் வந்து நம்ம கலந்து கொண்டு பேசுவோமையானால் நம்முடைய அந்த துணிச்சலை, நம்முடைய அந்த உறுதியெல்லாம் இழக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும், நடிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இதுதான் பிற மேடைகளில் நம்ம வந்து கலந்து கொள்ளாமல் இருக்கிற காரணம். நம்ம மேடையில் பிறரை ஏற்றினால் அந்த நிலைமை தான் ஏற்படும். அதனால இது மாதிரியான இந்த விஷயங்களை புரிந்து கொண்டு நடக்க வேண்டும் என்று கூறி முடிக்கிறேன். இஸ்லாம்.